வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், தினம் ஒரு திருத்தலங்கள் தொகுப்பில் இன்று நாம் காணப்போகும் கோவில் மதுராந்தகத்தில் உள்ள கருணாகரன் கோவிலாகும். இனி அந்த கோயிலை பற்றி விரிவாக நாம் காணலாம். மதுராந்தகம் தமிழ்நாட்டில் செங்கல்பட்டு மாவட்டத்தில் உள்ள ஓர் ஊராகும். இங்கு மதுராந்தகம் ஏரிக்காத்த ராமர் கோயில் மற்றும் மதுராந்தகம் ஏரி உள்ளது. இந்த கோயில் ஆயிரத்தி முந்நூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்தது. இங்கு ஜனகவல்லி தாயார் என்று அழைக்கப்படும் சீதாதேவிக்கு தனி சந்நிதி உள்ளது. மேலும் ஸ்ரீ சக்கரத்தாழ்வார், ஸ்ரீ ராமானுஜர், ஸ்ரீ லட்சுமி நரசிம்மர், ஸ்ரீ ஹனுமன் ஆகியோரது தெய்வீக சிலைகளும் உள்ளது. கோதண்ட ராமசுவாமி கோயிலில் இரண்டு தெய்வீகமான சிலைகளும் அவரது தம்பியான லக்ஷ்மணனும் உள்ளனர். ஒரு தெய்வம் ராமர் என்று பெயரிட்டாலும் மற்றொன்று கருணாகரன் என்று அழைக்கப்படுகிறது. ஸ்ரீராமன் ராவணனை வதம் செய்து முடித்துவிட்டு இலங்கையில் இருந்து புஷ்பக விமானத்தில் அயோத்தி நோக்கி செல்லுகையில் ஓரிடத்தில் புஷ்பக விமானம் மேலும் செல்ல முடியாமல் மலை ஒன்று தடுத்தது. அதன் காரணம் அறியும் பொருட்டு ஸ்ரீராமர் கீழே பார்க்கையில் கிளியாற்றின் கரையில் விகண்ட முனிவரின் ஆசிரமம் தென்பட்டது. முன்பு ஒருமுறை விகண்ட முனிவரிடம் தான் சீதாதேவியுடன் அவரது குடிலுக்கு வருவதாக வாக்கு கொடுத்தது ராமனின் நினைவுக்கு வந்தது. எனவே புஷ்பக விமானத்தில் இருந்து இறங்கி விகண்ட முனிவருக்கு காட்சி கொடுத்தார். இந்த அற்புதமான வரலாறு பிரம்ம வைவர்த்த புராணத்தில் சிறப்பாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஸ்ரீராமர் சீதா பிராட்டியின் கரம் பற்றி மங்களகரமாக முதன் முதலே காட்சியளித்த அந்த இடம்தான் தற்போது மதுராந்தகம் என அழைக்கப்படுகிறது. புஷ்பக விமானத்தை தடுத்த மலைப்பகுதியை தற்பொழுது மலைப்பாளையம் என்று அழைக்கின்றனர். இந்த மலையில் ஸ்ரீ ராமபிரான் பிரதிஷ்டை செய்து வழிபட்டதாக கூறும் ஆதிசங்கரர் சன்னதி உள்ளது. ஒரு காலத்தில் மகிழ மரங்கள் நிறைந்து அமைந்திருந்ததாலேயே மதுராந்தகம் என பெயர் பெற்றதாகவும் கூறுவர். மேலும் ராஜராஜ சோழனுக்கு முன்னால் ஆண்ட உத்தம சோழன் என்னும் மதுராந்தக சோழன் அந்தணர்களுக்கு மானியமாக கொடுக்கப்பட்ட மதுராந்தக சதுர்வேதி மங்கலம் என்று வழங்கப்பட்டு பின்பு மருவி மதுராந்தகம் என பெயர் பெற்றதாகவும் கல்வெட்டுச் செய்திகள் குறிப்பிடுகின்றன. இந்த தலத்திற்கு மேலும் பல சிறப்புகள் உள்ளன. சுகரிசி, விகண்ட மகரிஷி போன்ற முனிவர்கள் தவப்பயன் பெற்றது, திருமழிசை ஆழ்வார் சித்தி பெற்றது, ஸ்ரீ ராமானுஜர் பெரிய நம்பியிடம் பஞ்சசம்ஸ்காரம் எனும் தீட்சை பெற்றது ஆகிய அனைத்தும் இத்தலமே. இந்த தலத்திற்கு ஏரிகாத்த ராமர் என்ற சிறப்பு பெயரும் உண்டு. இந்த ஏரி தமிழ்நாட்டின் மிகப்பெரிய ஏரிகளுள் ஒன்று. கரையின் நீளம் மட்டும் பன்னெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது அடியாகும். மதுராந்தகம் ஏரி அருகில் உள்ள பல்வேறு ஊர்களின் விவசாயத்திற்கு இந்த ஏரியே முக்கிய காரணமாக உள்ளது. இந்த ஏரி பெரிய ஏரியாக இருப்பதால் வருஷா வருஷம் கரை உடைத்து கொண்டு தண்ணீரெல்லாம் பயிர்களை அளிக்கும். அரசாங்கத்திற்கோ அடிக்கடி ஏரியை மராமத்து செய்யும் வேலை இருப்பதால் நிறைய செலவு ஆகிக்கொண்டே இருந்தது. சர்க்காருக்கு ஒரே நஷ்டம்.
ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஐந்தாம் ஆண்டு முதல் ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு காலங்களில் செங்கல்பட்டு கலெக்டராக இருந்தவர் கர்னல் லயன்ஸ் பிளேஸ் என்ற ஆங்கிலத்துறை. இவர் பலமுறை ஏரியின் கரையை பலப்படுத்த முயற்சி எடுத்திருக்கிறார். ஆயினும் சரி செய்ய முடியவில்லை. ஒருமுறை மழைக்காலத்தில் ஏரி பராமரிப்பு நடைபெறும் பொழுது கலெக்டர் அங்கேயே தங்கி மேற்பார்வை பார்த்திருக்கிறார். அப்பொழுது அங்கிருந்த கோதண்டராம சுவாமி கோயிலுக்கு வந்திருக்கிறார். கோயில் கோபுரம் எல்லாவற்றையும் கண்டு பிரமித்த கலெக்டர் தனது மகனையும் அழைத்து கொண்டு கோயிலின் வெளிப்பிரகாரத்தை சுற்றி வந்துள்ளார். அப்பொழுது அங்கு குவித்து வைக்கப்பட்டிருக்கும் கருங்கற்களை பார்த்து, இவை ஏன் இங்கு குவித்து வைக்கப்பட்டுள்ளது என்று கேட்டுள்ளார். அங்கு இருப்பவர்கள் கூறியதாவது, இந்த கோயிலில் குடிகொண்டிருப்பவர் ஸ்ரீராமர் ஆவார். அவருடைய தர்மபத்தினி ஜானகிக்கு என்று தனி கோயில் இல்லை. எனவே அந்த தாயாருக்கு ஒரு கோயில் கட்டலாம் என்று கற்கள் சேகரித்தோம். ஆனால் கட்ட முடியவில்லை. வருஷா வருஷம் விளைச்சல் இல்லாததால் மக்களிடம் பணமும் வசூலிக்க முடியவில்லை. கஜானாவிலும் பணம் இல்லை. அதனால்தான் காரியம் தடைபட்டு கிடக்கிறது என்று சொல்கிறார்கள். இதை கேட்ட கலெக்டரோ கொஞ்சம் ஏளனமாகவே, என்ன ஐயா, உங்கள் சாமிக்கு இந்த ஏரியை உடையாமல் பார்த்து கொள்ள முடியவில்லை. இவருக்கு ஒரு கோயில், இவர் மனைவிக்கு ஒரு கோயில், இந்த பணம் எல்லாமே வீண்தானே என்று பேசியுள்ளார். அதை கேட்ட அர்ச்சகர்கள் துடிதுடித்து, துரைவாள், இப்படியெல்லாம் பேசக்கூடாது. எங்கள் ராமன் இந்த கலியுகத்தின் கண்கண்ட தெய்வம். அவரை உள்ளன்போடு வணங்குபவர்களுக்கு அவர்கள் வேண்டுவதையெல்லாம் கொடுத்து அருளுவான் என்று கூறியுள்ளனர். அதற்கு கலெக்டரோ, சரி, உங்களுக்கும் ராமனுக்கும் ஒரு சவால் விடுக்கிறேன். நான் உள்ளன்போடு உங்கள் ராமனிடம் பிரார்த்தித்துக் கொள்கிறேன். இந்த வருஷத்து மழையில் ஏரிக்கரை உடையாமல் இருந்தால் நானே இந்த ராமன் மனைவிக்கு ஒரு கோயில் கட்டித் தருகிறேன், பார்ப்போம் என்றார். அன்று இரவே நல்ல மழை. மறுநாள் காடு மேடு எல்லாம் நீர் வழிந்து ஓடுகிறது. ஏரியில் தண்ணீர் மட்டம் ஏறிக்கொண்டே இருக்கிறது. கலெக்டர் ராமனை நம்பி மட்டும் இல்லாமல் ஏரி பாதுகாப்பிற்கு அதிகாரிகளை நியமனம் செய்து ஏரிக்கரை உடையாமல் பார்த்து கொள்ளுமாறு கலெக்டர் உத்தரவிட்டார். பகல் இரவு என்று பார்க்காமல் மழை பெய்து கொண்டே இருக்கிறது. கலெக்டருக்கு ஒரே கவலை. மழையிலும் ஏரிக்கரை எவ்வாறு உள்ளது என்று பார்வையிட இரவு பத்து மணிக்கு கலெக்டர் புறப்படுகிறார். அப்பொழுது கலிங்கல் பக்கம் வந்ததும் கலெக்டர் துரை தம் கையிலுள்ள கொடையையும் தொப்பியையும் எறிந்துவிட்டு மண்டியிட்டு கைகூப்பி தொழுது கொண்டு இருக்கிறார். அருகில் இருப்பவர்களுக்கு ஒன்றும் புரியவில்லை. அப்பொழுது கலெக்டரோ அவர்களிடம், அடே முட்டாள்களே, அதோ பாருங்கள், கலிங்கலின் இரு பக்கத்திலும் இரண்டு வீரர்கள் அல்லவா காவல் காத்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் வில்லேந்தி நிற்கின்ற அழகுதான் என்ன, முகத்தில்தான் எத்தனை மந்தகாசம் என்று கூறவே ஆரம்பித்து விடுகிறார். பக்கத்தில் நிற்கும் பக்தர்களுக்கு ஒன்றுமே தெரியவில்லை. கலெக்டருக்கு கிடைத்த கோதண்டராம தரிசனம் அவர்களுக்கு கிடைக்கவில்லை. கலெக்டரும் மக்களும் ஊர் திரும்புகிறார்கள். அன்று ஏரிக்கரை உடையவில்லை. கலெக்டரும் தான் சொன்ன சொல்லை நிறைவேற்ற ஜானகிக்கு தன் மேற்பார்வையிலேயே ஒரு கோயிலை கட்டி முடித்து கொண்டு தன் தாய்நாட்டுக்கு கப்பலேறி சென்றிருக்கிறார். இந்த நிகழ்வை கோயில் மண்டபத்திலே உள்ள கல்வெட்டில் பதித்துள்ளனர். கலெக்டர் வேண்டுகோளை ஏற்று அந்த ஏரியை காத்த ராமனையே ஏரி காத்த ராமன் என்று இன்றும் மக்கள் அழைக்கின்றனர். அருள்மிகு கோதண்டராமர் திருக்கோயிலில் பிரதி ஆனி மாதம் பிரம்மோற்சவம் நடைபெறுவது வழக்கம்.
உற்சவ காலங்களில் ஸ்ரீ கருணாகர பெருமாள் உற்சவ மூர்த்தியாகவும், ஏழாவது நாளில் ஸ்ரீ ராமபிரான் உற்சவ மூர்த்தியாகவும் பவனி வந்து மக்களுக்கு அருள்பாலிக்கின்றனர். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் எங்களது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். மீண்டும் அடுத்த வீடியோவில் நாம் வேறு ஒரு கோயிலின் சிறப்புகளை பற்றியும் அதன் தல வரலாற்றை பற்றியும் காண்போம்.